ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், samanthi poo எப்படி பறிக்கிறாங்கன்னு பாருங்கள். எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் ஏக்கர் கணக்கில் samanthi poo vivasayam பண்ணுறாங்க. சில ஏரியாவில் ஒரு நாளைக்கு ஐநூறு, நானூறு, முந்நூறு ரூபா கொடுக்குறாங்க. அது ஒவ்வொரு நேரத்தையும் பொறுத்து, டைமிங்கை பொறுத்து இருக்குது. பெண்களும் ஆண்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த தொழில் பண்ணுறாங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டம். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப எல்லா இடமும் மஞ்சள் கலரில் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் ஹோல்சேலில் கொண்டு போய் அதை என்ன செஞ்சுருவாங்க, விற்றுருவாங்க. காலையிலே நிறையா பேர் பூ பறிக்கிறதுக்குனே டெம்போவில் ஏறி பத்து இருபது பேர் மொத்தமாக ஏறிட்டு போவாங்க இதில் பறிக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் இந்த ஏரியா. நிறைய பேர் vivasayam பண்ணுறாங்க. கேபேஜ், காலிஃப்ளவர், beans, அந்த மாதிரி மொச்சக்கொட்டை அப்படின்னு vivasayam பண்ணுறாங்க. எல்லாருமே விதவிதமாக vivasayam பண்ணுவாங்க. இந்த நேச்சர் பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான vivasayam பண்ணுவாங்க. சில பேர் beans போடுவாங்க, சில பேர் கேபேஜ், காலிஃப்ளவர், samanthi poo, சில பேர் மரங்கள் மட்டும் வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. சிலவங்க ஏர் ஓட்டி கையினால் விதை போடுவாங்க. சிலவங்க டிராக்டர் வச்சு ஓட்டி அது மூலமாக விதை போடுவாங்க. இது வந்து வானம் பார்த்த பூமின்னு சொல்கிறாங்க. மழையை நம்பி தான் இந்த செடிகள்லாம் இருக்குது. தண்ணிலாம் எதுவும் பாய்க்கிறதில்ல. முள்ளை வச்சு தான் வேலி போட்டு மாடை வச்சு இப்படி பண்ணி விதை போட்டு விட்ருவாங்க. அப்புறம் அதை களையெல்லாம் பிடுங்கி அப்பப்போ வந்து அதை பராமரிச்சுட்டு அறுவடை பண்ணுவாங்க. எனக்கே இப்போ ரொம்ப நாள் கழித்து தான் இந்த மாதிரி விவசாயங்களெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிட்ருக்கேன். அதை தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் அந்த அண்ணன் எப்படி ஏர் ஓட்டுறாங்கன்னு பாருங்கள். நிறைய ஆடு மாடு எல்லாம் மெயின் ரோட்டில் அப்படியே போயிட்டே இருக்கும். இங்கே beans ஒரு அக்காவை பறிச்சிட்டு இருந்தா, பறித்து அதை டெம்போவில் ஏற்றுறக்கு வேண்டிய அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் சும்மா பேச்சு கொடுத்து எப்படி beans vivasayam பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். உங்கள் ஏரியாவில் என்னென்ன vivasayam பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.